வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 94. நண்பிலார் மாட்டு நசைக்கிழமை செய்வானும் பெண்பாலைக் காப்பிகழும் பேதையும் பண்பில் இழுக்கான சொல்லாடுவானும் இம்மூவர் ஒழுக்கம் கடைப்பிடியாதார். விளக்கம்: நட்பை மதிக்காத நபரோடு நட்பு பாராட்டுவதும், மனைவியை இகழ்ந்து பேசும் குணம் கொண்டவரும், பிறர் மனம் வருந்தும் சொற்களை சொல்பவரும் தம்முடைய ஒழுக்கத்தை உறுதியாக கடைப்பிடிக்காதவர் ஆவார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற குறளில் வள்ளுவர் இல்லறம் சிறப்புற அடிப்படை தேவை என்று முதலில் அன்பையே சொல்கிறார். அந்த அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் அனைவருக்கும் குடும்பத்துடன் ஒரு சுற்றுலா அழைத்துச் செல்ல அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க அங்கிருந்த ஒரு பெண்மணி மட்டும் கொஞ்சம் கவலையாக காணப்பட்டார். உடனிருந்த அவரின் தோழி, என்ன விஷயம், இலவசமாக அழைத்துச் செல்கிறார்கள், அதுவும் குடும்பத்துடன் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, ஏன் தயக்கம் என்று கேட்க, அவரும் வருவதற்கெல்லாம் ஆசைதான், ஆனால் என் கணவர் எப்போதும் பொது இடம் என்று கூட பார்க்காமல் ஏதாவது குறை சொல்லிக்கொண்டே இருப்பார். இத்தனை நாள் அலுவலகத்தில் நல்ல பெயர் எடுத்துவிட்டேன். இத்தனை பேர் முன்பு அவரை அழைத்து வந்தால் அவர் அங்கு ஏதாவது என்னை பற்றி சொன்னால் அதன் பிறகு அலுவலகத்தில் மற்றவர் முகத்தை நான் எப்படி பார்ப்பது என்று கேட்டார். தோழிக்கு இவர் நிலை நன்றாக புரிந்தது. ஏனென்றால் பல முறை அவர் அலுவலகம் வரும்போது முகவாட்டத்துடன் வருவதும், பின்னர் சிறிது நேரத்தில் தன்னைத்தானே சரி செய்து கொண்டு அலுவலக வேலையில் ஈடுபடுவதையும், அவர் சம்பாதிக்கும் பணம் முழுவதையும் அவர் கணவனிடம் கொடுத்துவிட்டு தினமும் 5க்கும் 10க்கும் அவரிடம் கையேந்தி விட்டு வரும் நிலையை பற்றியும் ஒரு முறை குறிப்பிட்டது இவருக்கு ஞாபகம் வந்தது. இவர் உடனே, என் மீது நம்பிக்கை இருந்தால் நீங்கள் உங்கள் கணவனுடன் வாருங்கள். இந்த முறை நீங்கள் திரும்பிச் செல்லும் போது அவரை புதிய மனிதராக காண்பீர்கள். அதற்கு நான் பொறுப்பு என்று கூறினார். முதலில் தயங்கினாலும் பின்னர் அந்த பெண்மணி ஒப்புக்கொண்டார். சுற்றுலா செல்லும் நாளும் வந்தது. அனைவரும் அவர்கள் குடும்பத்துடன் பிள்ளைகளுடன் வர ஒரே கலகலப்பாக இருந்தது. எல்லாம் சரியாகத்தான் போய்கொண்டிருந்தது. தங்கியிருந்த இடத்தில் பரிமாறப்பட்ட உணவில் ஏதோ அவருக்கு பிடிக்காதது வந்துவிட அங்கே வைத்து இவர் கத்த ஆரம்பித்தார். இதற்குத்தான் நான் வரமாட்டேன் என்று சொன்னேன், இதையெல்லாம் மனுஷன் தின்னுவானா என்று மனைவியை குறை சொல்ல ஆரம்பித்து விட்டார். தோழி முன்பே சொல்லியிருந்தது போல் எப்போதாவது கத்த ஆரம்பித்தால் அவசர வேலையாக செல்வது போல் அங்கிருந்து சென்றுவிடு, இல்லை என்றால் உன்னை அலைபேசியில் நான் அழைக்கிறேன், அலைபேசி எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிடு என்று சொன்னதால் அதே போல் இவளும் அழைப்பை ஏற்பது போல் அங்கிருந்து அவசரமாக கிளம்பிவிட்டாள். மனைவியை தடுத்து நிறுத்தவும் முடியாமல் மேற்கொண்டு கத்தவும் முடியாமல் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டு நிற்கும்போது பக்கத்து மேஜையில் அமர்ந்திருந்த மனைவியின் தோழியும் அவள் கணவரும் சிரித்து சிரித்து பேசி அங்கு ஒன்றுமே நடக்காதது போல் சாப்பிடுவது கண்டு மனிதர் மேலும் கடுப்பானார். வேறு வழியின்றி அமைதியாக அமர்ந்து உண்ண ஆரம்பிக்க பக்கத்து மேஜையில் அமர்ந்திருந்தவர்கள் பேசிக் கொண்டிருப்பது இவர் காதில் விழுந்தது. இவருக்காகத்தான் அவர்கள் பேசினார்கள் என்பது வேறு கதை, அது அவருக்கு தெரியாதல்லவா?
தினம் தினம் நீங்கள் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒன்றை அவித்து ஆக்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு பைசா கூட செலவில்லாமல் இப்படி அலுவலகம் மூலமாக அழைத்து வந்து வகை வகையாக உணவு தருவதுடன் நம் பிள்ளைகளும் மகிழ்ச்சியுடன் விளையாட ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது தெரியுமா? இது போன்ற சந்தர்ப்பங்களில் நாம் தவறவிடவே கூடாது. இந்த மகிழ்ச்சி நமது அடுத்த கட்ட வாழ்க்கையின் முன்னேற்றம் காண மிகவும் உதவியாக இருக்கும் என்று இருவரும் அவ்வளவு ஆனந்தமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த இவருக்கு என்னவோ போலானது. மனிதர் சிந்திக்கத் தொடங்கினார். அப்புறம் என்ன, சிந்திக்கத் தொடங்கினால் மாற்றம்தானே. இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. தன் துணையின் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சி காண்பவரே நல்ல துணையாவார். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.